இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தன் சகோதர சகோதரிகளை முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தலையான 7 பாவங்களில் கோபமும் ஒன்று என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. நாம் ஏன் கோபப்படக்கூடாது என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய சினமானது கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்ய நமக்கு தடையாக இருக்கிறது என்று யாக்கோபு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? நம் கோபத்தால் கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்து கடவுளின் சினத்திற்கும் கோபத்திற்கும் சாபத்திற்கும் நாம் ஆளாகிறோம். நாம் அவ்வாறு வாழக்கூடாது. கோபப்பட்டு கடவுளுக்கு ஏற்காத செயல்களை செய்து கடவுளின் சினத்திற்கும் சாபத்திற்கும் நாம் ஆளாக கூடாது. மாறாக பொறுமையாக இருந்து கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. தொடக்க நூல் 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், கடவுள் ஆபேலின் காணிக்கையை கண்ணோக்கினார், காயினின் காணிக்கையை அவர் கண்ணோக்கவில்லை. இதனால் காயின் சினமுற்றதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் கடவுள் காயினை எச்சரிக்கிறார், நீ சினமுற்றிருக்கிறாய், பாவம் உன் மீது வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கிறது, நீ பாவத்துக்கு அடிமையாகி பாவம் செய்யாதே, அதை நீ அடக்கி ஆள வேண்டும் என்று கடவுள் தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆனால் காயின் கடவுளின் வார்த்தைக்கு செவி மடுக்கவில்லை. காயினின் சினம் கடவுளுக்கு ஏற்காத செயலை செய்யும்படி செய்து கடவுளின் சாபத்திற்கு காயின் ஆளானதாக தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. காயினின் கோபம் தன் சகோதரனை கொல்லும் அளவுக்கு காயினை தூண்டி விடுகிறது. காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்று கடவுளின் சினத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய சினம் நமக்கு தீமையை தான் விளைவிக்கும் என்று திரு பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் சினம் செயலில் வெளிப்படும் போதுதான் நாம் பாவம் செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சினமுற்றாலும் பாவம் செய்யாது இருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும் என்று சொல்லி புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் இறை வார்த்தையில் சொல்லுவார். நம்முடைய சினம் செயலில் வெளிப்படும் போதுதான் அது பாவமாக மாறுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கோப உணர்வு நமக்குள் வரும் போதே நாம் ஜெபத்திற்குள் வர வேண்டும். ஆண்டவரே, இந்த கோபத்திற்கு அடிமைப்பட்டு நான் பாவம் செய்யாதபடி என்னை காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக, சினமுற்று ஊன் இயல்பின் தன்மையில் நாம் வெளிப்படக்கூடாது. கடவுளின் பிள்ளைகளாக மாறிய நாம் வரப்போகிற நாட்களில் பொறுமை என்கிற ஆவிக்குரிய கனிகளின் தன்மைகளில் செழித்து ஒளியின் மக்களாக, கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்பட்டு ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக நமக்கு சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த தவ நாட்களில் மனம் மாறி கடவுளை நோக்கி திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் பொறுமை என்கிற ஆவிக்குரிய கனிகளின் தன்மைகளில் செழித்து கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களை செய்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் ஒரு நாளும் ஊன் இயல்பின் தன்மையில் வெளிப்படக்கூடாது. மாறாக பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்பட்டு கடவுளுக்கு ஏற்புடைய ஒளியின் மக்களாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்று வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் மனம் மாறி கடவுளை நோக்கி திரும்பிய நாம் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் செழிப்போம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் செழித்து இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த தவ நாட்களில் மனம் மாறி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பிய நாங்கள் வரப்போகிற நாட்களில் நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் செழித்து ஒளியின் மக்களாக உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகில் நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் அநேகர் நல்ல வேலையின்றி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் வேலையின்றி வாடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரந்தரமான ஆசீர் நிறைந்த வேலையை நீர் கொடுத்து அவர்களை இந்த நாளில் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு வேலையின்றி தவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்கள் எதிர்பார்த்ததை விட நிரந்தரமான ஆசீர் நிறைந்த வேலையை கொடுத்து அப்பா அவர்களை நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.